ఇటు పక్కరా, అమ్మ దగ్గర రా.
దివి, ఇక్కడ క్రాస్ ఆగు.
అమ్మి, ఏ పోతుంది అబ్బా?
ఇటు పక్క పోయి, అటు పక్క పోడివే. అమ్మ సామి.
இது என்ன மேல போகுது?
నాది చెప్ప.
அட, அங்க போய் வெடி.
కాసి మిత్తు దివి.
நேரு.
ఇటు పక్క రా మిత్తు. తల్లుకో మిత్తు. இந்த பக்கம் தானே வருது? விட்டா இந்த பக்கம் மேலே ஏறி இருக்கும்.
போட்டுட்டு.
நான் அந்த காட்டி கை நான் பண்ணவே விட்டேன்.
எனக்கு தான்.
నీకు తెచ్చాను పెట్టు.
வச்சிட்டீங்களா?
கழிச்சு கழிச்சுட்டாங்க మళ్ళీ.
ஓ, படம் வந்துருச்சு. பாய்.
ఇది కొంచెం తాతకి వచ్చి.
நம்ம.
அங்க நிற்கிறாங்கன்னு சொன்னேன்.
காதே கொய்யும்.
ஆமா, ஆமாம்மா. ஆமாம்மா.
இந்த திருப்பி சாமி. அப்புறம் சந்தோஷ்.
தள்ளு போ.
தாத்தா ஒண்ணு குட்டி வரைக்கும்.
இந்தாங்க.
தள்ளி விட்டுறா முத்து.
அகர் பாப்பா.
முடியாது.
ஆமா, இங்கேயே வெடிச்சிருச்சு. ஆன் ஜெயிக்கணும் போ.
அம்மா, சும்மா திவினி.
அவன்கிட்ட பிடிக்க விடு கொஞ்சம்.
ఈ రెండుకి ఏదో తెలుసు. நான் போட்டு அந்த சுத்துற ரவுண்டு கருப்பு உடஞ்சி போச்சு. ஏ.
ஏ, எத்தனை ட்ரைடு பை. ஐயோ, ஏ அம்மி, மனையில் போய் வந்து.
இருக்கிற.
டிவி இதெல்லாம் பிடுங்கி விடுங்க முதல்ல.
என்னாச்சு?
டிவியோடதெல்லாம் பிடுங்கி விடு சாமி.
இந்த பக்கம் ராதி மித்து நே சூடாலா.
டிவி போட்டீங்க, அது ஆஃப் பண்ணுறது. ஏய்,
நீ எந்த பக்கம் ஓடுவீங்க?
எவ்வளோ நேரம்டா உங்க அப்பாவுக்கு? மித்து, அது இருந்தா நல்லாவே இருக்காது எருமை. அதை ஆஃப் பண்ணு மித்து. நீ எதுக்குமா அதை எடுத்துட்டு வந்த?
நான் அந்த பணம் பொறுப்பு வந்து இவன் பிடுங்கி வச்சுட்டான்.
பேட்டரி ஆஃப் பண்ணி வை.
தாத்தா மண்ணும்.
கொண்டா மித்தோ.
நான் இப்படி வைத்தியது.
ஆஃப் வச்சுட்டேன். தேவையில்லாத கரண்ட்.
இப்போ பாரு, ஃபோட்டோ ஷூட் எடுக்கும் நம்மளே.
మళ్ళీ మీ అమ్మ దగ్గర ఆఫ్ చేసి ఇచ్చారు.
நம்மளே ஃபோட்டோ எடுக்க போகுது பாரு.
ఏ మిత్తు, ఏం చెప్పినా இல்லை బండికి ఉండాలి కొంట.
இதான் ஃபோட்டோ.
இதெல்லாம் டிவிக்கு ரொம்ப பிடிக்கும். சவுண்ட் இல்லாமல் இருக்கணும்.
ஃபோட்டோ ஷூட்டு இது நைட்டில்.
மயில் மயில் குட்டு மயில் குட்டு.
போங்கடா அந்த பக்கம், இது மேலே வரும் சவுண்டு.
எப்பா.
பட்டாசுல உள்ளதுங்க. பண பட்டாசு, பணமழை மாதிரி பொழிகிறது. 2000 ரூபா நோட்டும் 500 200 ரூபா நோட்டு. எப்படியெல்லாம் பட்டாசு வந்திருக்குங்க பாரு.